எங்க நீங்க போறதுக்குள்ள மழை பிடிச்சிக்கும் போல, நீங்க கொஞ்சம் பார்த்து வண்டி ஓட்டுங்க. என்ன
அது வானம் சும்மா போக்கு காமிச்சுக்கிட்டு இருக்குடி. ரெண்டு மூணு நாளா வானம் இப்படித்தானே இருண்டு போய் கிடக்குது. அதெல்லாம் மழையெல்லாம் வராது.
வராம இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆனா வந்துச்சுன்னாங்கிற ஒரு கேள்வி இருக்குதுல்ல, அதுக்காகத்தான் சொல்றேன். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா? கைகாரி எப்படி பேசுறா பாரு நல்லா. இப்படி பேசி பேசி தான் என் புள்ளிய கைக்குள்ள போட்டு வச்சிருக்கிறா போல.
சரிம்மா புஷ்பா, நான் பார்த்து பத்திரமாவே போயிட்டு வரேன். சரி அம்மா, நான் கிளம்புறேன், இப்ப நேரம் ஆயிட்டே இருக்கு.
ஆ சரிங்க, போயிட்டு ஆஃபீஸ் போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரி புஷ்பா. அப்புறம் அம்மா நான் கிளம்புறேம்மா. நீங்க தவறாம மாத்திரையை போட்டுக்கோங்க. சாப்பிட்டு புஷ்பா கிட்ட மாத்திரை வாங்கி போட்டுக்கோங்கம்மா, சரிங்களா? கட்டு பிரிச்சாச்சு, ஆனாலும் மாத்திரையை விட்டுறக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாங்கல்ல. உள்ளுக்குள்ள புண்ணு ஆறணுமா, அதனால மாத்திரையை தவறாம போட்டுருங்கம்மா. என்ன?
ஆ சரிப்பா லோகநாதா, அதெல்லாம் உன் பொண்டாட்டி இல்லை, என் பொண்ணு தவறாம எனக்கு மாத்திரையெல்லாம் கொடுத்துட்றாப்பா. என்னதான் கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறாளே, அவ பார்த்து பாப்பா எல்லாத்தையும். நீ கவலைப்படாம போயிட்டு வாப்பா.
சரிங்கம்மா, நீங்க இப்படி பேசுறது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா. இப்பதான் எனக்கு மனசுக்கு நிறைவா இருக்குது. ஆபீஸ்லயும் எனக்கு நிம்மதியா போகுது, வீட்லயும் எனக்கு நிம்மதியா போகுது. வீட்டுல இருக்கிறவங்க ஒத்துமையா இருந்தா எல்லாம் நிம்மதியா போகும் போல, அவ்வளவுதான். சரிங்கம்மா, அப்ப நான் கிளம்புறேன். வாரண்டி புஷ்பா.
அவன் பாட்டுன்னு அப்படியே பேசிட்டு போயிட்டான். எங்கேயாவது அம்மா பக்கத்துல உட்காந்து நாலு வார்த்தை ஆறுதலா பேசிட்டு போனா தான் என்னவா? அது சரி, அவனே பேசணும்னு நினைச்சாலும் குறுக்குல ஒருத்தி பூதம் மாதிரி நின்றுன்னு இருக்கிறாளே, அவ பேச விட்டுருக்க மாட்டான். என் புள்ளி அப்படியே மாத்தி வச்சிருக்கிறான் குண்டச்சி சிரிக்கி. அத்தை நீங்க இப்படியே உட்காந்துருங்க, நான் போய் உங்களுக்கு இட்லியும் சாம்பார் எடுத்துட்டு வந்துடுறேன், சாப்பிட்டுருங்க. சாப்பிட்டதும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மாத்திரை எடுத்துட்டு வந்து தரேன், சரிங்களா? ஆ சரிம்மா புஷ்பா, போய் எடுத்துன்னு வா போ. ஏம்மா இட்லிக்கு சாம்பார் மட்டும் தான் செஞ்சியா? சட்னிலாம் எதுவும் வைக்கலையா? சட்னிலாம் எதுவும் வைக்கல அத்தை, நேரம் ஆயிடுச்சா, அதனால வெறும் சாம்பாரை மட்டும் வச்சு முடிச்சிட்டேன். அது சரி, காலையில இப்போ அதுக்கெல்லாம் நேரம் கிடைக்காதுல்ல, புருஷனுக்கும் பிள்ளைங்களுக்கும் சாப்பாடு கட்டி அனுப்பணும். அதனால நீ வெறும் சாம்பாரை மட்டும் தாளிச்சு விட்டுருப்ப. சரிம்மா, அதான் நீ எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டல, இப்போ நேரம் இருக்குதுல்ல, போயிட்டு சட்னியை செஞ்சிரு. ம் சரிங்க அத்தை. எம்மாடி நில்லுமா, என்ன சட்னின்னு கேட்காமலேயே போற? நீங்க வழக்கமா சாப்பிட்றது தேங்காய் சட்னி தானே அத்தை? இந்த பொட்டுக்கடலை பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டெல்லாம் வச்சு செஞ்சு தருவனே, அதுதானே? பரவாயில்லையே புஷ்பா, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்கிறியம்மா. நான் கூட இந்த வீட்டை விட்டு நான் போனதுக்கு அப்புறம் நீ எல்லாத்தையும் மறந்துருப்பியோன்னு நினைச்சம்மா. நீ ஞாபகம் வச்சிருக்கிற நல்ல பொண்ணுதாம்மா நீ. நக்கல் தான் இந்த பொம்பளைக்கு. அத்தை அது எப்படி அத்தை நான் மறப்பேன்? நீங்க என்ன பல வருஷமா வீட்டை விட்டு வெளியே இருந்தீங்க? இல்ல இல்ல, ஒரு மூணு மாசமோ நாலு மாசமோ தானே வெளியே இருந்தீங்க. அதுக்குள்ள எப்படி என்னால மறக்க முடியும்? எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கத்த. பசுமரத்தாணியில பதிஞ்ச மாதிரி அவ்வளோ ஞாபகம் இருக்குது, எல்லாமே ஞாபகம் இருக்குது. <laughs> அதுவும் சரிதான். சரிம்மா, நேரம் ஆயிட்டே இருக்கே, நீ போய் சட்னியை செய்யு. அப்புறம் நீ இந்த சட்னியை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள நான் சாப்பிட்றதுக்கு பத்து பதினொன்று ஆயிடும். அப்புறம் எனக்கு நெஞ்சு கரிச்சலாவே இருக்கும்மா, டைஜஷனும் ஒழுங்கா ஆகாது. நீ போ, நீ போய் சட்னி செய்யு. அம்மியில அரைச்சி செய்யணும்னு இந்த மிக்சியில எல்லாம் போட்டு அரைச்சிடாத, எனக்கு பிடிக்காது அதெல்லாம். ம் சரிங்க அத்தை. போடி சனியனே, உன்னை நிம்மதியாகவே விட மாட்டேன்டி நான். பாரு எவ்வளோ வேலை வாங்குறேன்னு மட்டும் பாரு.
அம்மியில அரைச்சி கொடுத்த சட்னியை சாப்பிட்டாதான் மேடமுக்கு இறங்குமா, இல்லைனா இறங்காதான், டைஜஷன் ஆகாதான். ஏன் வீட்டை விட்டு வெளியே இருக்கும்போது கடையில தானே வாங்கி தின்னுக்கிட்டு இருந்தாங்க எல்லாத்தையும். அப்ப கடைக்காரங்க என்ன இந்த மாதிரி சட்னி எல்லாம் அம்மியில உட்காந்து அரைச்சி கொடுத்துருப்பாங்க, எல்லாம் மிக்சியில ஓட்டி கொடுத்தா சட்னி தானே. அப்ப இது எல்லாத்தையும் வாங்கி தின்னாங்க தானே. வீட்டுக்கு வந்துட்டா மட்டும் ஆயிரத்தெட்டு சொகுசு கேக்குது இவங்களுக்கு. ஏதோ பெரியவங்களாச்சுன்னு நானும் எவ்வளவு நாள் தான் சகிச்சுக்கிட்டு இருக்கிறது. இவங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்து எவ்வளவு வேலை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எனக்கு. அவங்க துணியை கூட வாஷிங் மிஷின்ல கூட துவைக்க விட மாட்டாங்க, ஃபுல்லாத்தையும் கையில தான் துவைக்கணும்ட்டு ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்காங்க இவங்க. கொஞ்சம் கூட மாறவே இல்லை இவங்க. இவங்க பேச்சுல மட்டும்தான் மாற்றம் இருக்கே தவிர இவங்க செயல்ல மாற்றமே கிடையாது. காலையில அவ்வளவு வேலையை முடிச்சிட்டு சரி கொஞ்ச நேரம் உட்காரலாமேன்னு பார்த்தேன். புருஷன் பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஆஃபீஸுக்கு அனுப்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரலான்னு பார்த்தா அதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு வேலையை கொடுத்துட்டாங்க. இந்த அம்மாக்கு சேவை செஞ்சே என் வாழ்க்கை போயிரும் போல இருக்குது. நான் என்னத்தை தான் பண்ண போறேனோ எனக்கு ஒன்றும் புரியல. ஏக்கோ என்னக்கா புலம்பிட்டு இருக்க? என் வாழ்க்கையை நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கேன்டி. சரி உக்காரு, பேச்சு துணைக்கு நீயாவது வந்தியே உக்காரு. சரிக்கா, என்ன இது அம்மியில சட்னி அரைச்சிக்கிட்டு இருக்கீங்க? வழக்கமா மிக்சியில தானே சட்னியை ஓட்டுவீங்க, இப்போ என்ன? அதை ஏன்டி கேட்கறேன், அதை என் வீட்டில் இருக்கிறாங்கள மாமியார்னு ஒருத்தவங்க, அவங்களுக்கு அம்மியில அரைச்சி கொடுத்தா தான் சட்னி இறங்குமா, மிக்சியில் அரைச்சி கொடுத்தா இறங்காதான். அதனால தான் சட்னி அரைக்கிறதுக்காக பின்னாடி வந்து உட்காந்துருக்கேன். ஓ மேடம் பாரம்பரியமான முறையில சட்னி கேட்குறாங்களா? அட போடி நீ வேற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு எனக்கு வேலை கொடுக்கணும், நான் எனி டைம் எதனா ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் அவங்க மனசு நிம்மதியாகும். அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓ இதெல்லாம் புரியுமா உங்களுக்கு? பின்ன எனக்கு புரியாதாடி, பதினாறு வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கனே அவங்கள, எனக்கு தெரியாதா அவங்க எப்போ எப்படி இருப்பாங்கன்னு? அவங்க திருந்தலடி, அது எனக்கு நல்லாவே தெரியுது. ஏதோ மனசளவில் கொஞ்சம் மாறி இருப்பாங்கன்னு நினைச்சேன். இல்லை அதெல்லாம் கிடையவே கிடையாது. பேச்சில் மட்டும்தான் அந்த மாற்றம் இருக்கே தவிர அவங்க செயலில் ஒரு மாற்றமும் கிடையாதுடி. எப்படி போனாங்களோ இந்த வீட்டை விட்டு அதே மாதிரி தான் திரும்பி வந்திருக்கிறாங்க. என்னை பழி வாங்கணும், எனக்கு வேலை கொடுக்கணும், என்னை எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்கணுன்றதை தான் அவங்க குறிக்கோளாக வச்சுக்கிட்டு இருக்காங்கடி. அதனால தான் இப்படியெல்லாம் பண்றாங்க. எல்லாம் தெளிவாக தான்க்கா பேசுறீங்க. ஆனால் அந்த பொம்பளை கொடுக்குற வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கீங்க. அது உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்குக்கா. அது எல்லாத்துலேயும் நீங்கள் மாட்டிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை பாருங்கக்கா. அட போடி, அது தெரிஞ்சா நான் ஏன் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க போறேன்? இந்த மாதிரி இப்போ சட்னி வேணும்னு கேட்டாங்க, அம்மியில அரைச்ச சட்னி தான் வேணும்னு கேட்டாங்க. அதை நான் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறேன். புலம்புனாலும் நான் செய்ய தானே செய்கிறேன். அங்கே பாரு, தேங்காவெல்லாம் துருவி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன், சின்ன வெங்காயம் நறுக்கி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன், இஞ்சி பச்சை மிளகா பொட்டுக்கடலை சொம்பு அம்மி எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன். செய்ய தானே செய்கிறேன் நானு. அதைத்தான் செய்யாதீங்கன்னு சொல்றேன்க்கா, உங்களுக்கு புரியலையா? அந்த கேள்வி எது கேட்டாலும் என்னால் இப்போ முடியாதத்த, கை வலிக்குது, கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது அப்படின்னு எதனா ஒன்று சொல்லி ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுனக்கா. நீங்க எதுக்குக்கா அது சொன்னதுமே அப்படியே பொறுப்பா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாத்தையும்? நீங்க இனிமேல் இதை பண்ணாதீங்க. ஏன் அத்தை கூட உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க? அந்த கிழவி சும்மா ஒரு டீ கேட்டா கூட ஒரு மணி நேரம் கழிச்சு எடுத்துட்டு வந்து கொடுங்கன்னு தானே சொன்னாங்க. ஆனா நீங்க அது கேட்ட அஞ்சு நிமிஷத்துல பத்து நிமிஷத்துல எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு செய்றீங்க அதுக்கு. அதனாலதான் அது உங்களை வச்சு செய்யுது. சரியாதான் சொல்லி சொல்றேன். ஆனா என்ன பண்றதுடி, நான் அப்படியே பழகிட்டேன் இத்தனை வருஷமா. அவங்க என்ன கேட்டாலும் உடனே செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுத்துருவேன். அவங்க என்ன வேலை சொன்னாலும் உடனே செஞ்சிருவேன். எனக்கும் வேற வழி தெரியாம தண்டி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் நீங்க செய்யணும்னு எதனா தலையெழுத்து இருக்கா என்ன? விட்டுருங்கக்கா, இனிமேல்ட்டு இப்படி பண்ணாதீங்க. சரியா தாண்டி சொல்றேன். நானும் அவங்க சொல்றதெல்லாம் உடனே செய்யக்கூடாதுன்னு தான் முடிவெடுத்து வச்சிருந்தேன். ஆனா என்னத்தை பண்றது, அவங்க ஒண்ணு கேட்டுட்டா போதும் என் கை தன்னால வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. அது பயமா இல்ல பாசமா இல்ல என்ன கருமன்னு எனக்கே புரிய மாட்டேங்குதுடி.
ஆரம்ப கட்டத்துல கல்யாணம் ஆன புதுசுல நான் இந்த வீட்டு வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சதுக்கு காரணம் என்ன தெரியுமாடி? அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணும், நான் நல்ல மருமகங்கிறத நிரூபிக்கணுங்கிறதுக்காக தான் செய்ய ஆரம்பிச்சேன். அதுவே என் வாழ்க்கையாகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி. வீட்டில் ஒரு வேலை விடாம ஒட்டுமொத்த வேலையை இழுத்து போட்டு செஞ்சேன்டி கல்யாணம் ஆன புதுசுலெல்லாம். இப்போ வரைக்கும் அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க ஒரு வேலை செய்ய மாட்டாங்கடி, தெரியுமா உனக்கு? நீங்களே எல்லாத்தையும் பண்ணிட்டா உங்களுக்கு என்னக்கா வேலை இருக்க போகுது? சரிக்கா, முடிச்சது முடிச்சு போச்சு. இனிமேலாவது முழிச்சுக்கோங்கக்கா, இனிமேலாவது சரியா இருங்கக்கா. அந்த கிழவி சட்னி கேட்டுச்சுன்னா நீங்க எதுக்கு அம்மியில அரைக்கிறீங்க? மிக்சில அரைச்சு கொடுங்க. மிக்சில அரைச்சு கொடுத்துட்டு அம்மியில தான் அரைச்சுன்னு போய் சொல்லுங்க, முடிச்சு போச்சு. அதுல எப்படி போய் சொல்ல முடியும்? நான் மிக்சி ஆன் பண்ணா அவங்களுக்கு தான் சத்தம் கேட்குமே. என்னக்கா இதெல்லாம் கூடவா தெரியாது உங்களுக்கு? டிவியை சத்தமா வச்சுட்டு நீங்க மிக்சியில சட்னி அரைச்சு முடிச்சிருங்க, அவ்வளவுதான். <laughs> அதுவும் சரிதான். ஆனா டேஸ்ட்ல கண்டுபிடிச்சிடுவாங்களேடி. அம்மியில ஒரு டேஸ்ட் வரும், மிக்சியில ஒரு டேஸ்ட் வரும், அதில் கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா? அது பெரிய செஃப், எதுல அரைச்சாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே. போக்கா, அம்மியில தான் அரைச்சேன்னு நீங்க சாதிச்சு நில்லுங்கக்கா, அவ்வளவுதான். இப்படித்தான் வரும்னு சொல்லுங்க. அப்புறம் இனிமேல் அம்மியில அரைச்சு கொடுன்னு கேட்காதுல. இதே முதல்ல நீங்க செஞ்சு கொடுக்கறத ஒழுங்கா செஞ்சு கொடுக்காதீங்கக்கா. உங்க புருஷன் புள்ள குட்டிங்களுக்கெல்லாம் நல்லபடியா செஞ்சு கொடுங்க. இதுக்கு எதனா ஸ்பெஷலா கேட்டுச்சுன்னா மட்டும் அதை ரொம்ப கேவலமா செஞ்சு கொடுங்கக்கா. அப்பதான் அது இன்னொரு தடவை கேட்காது உங்ககிட்ட. இப்படி எல்லாம் செய்யறதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும்டி. எனக்கு இதெல்லாம் செய்யறதுக்கு மனசே வராது தெரியுமா? வராதுன்னா அந்த கேள்வி என்ன நான் சொல்லுதோ அதெல்லாம் செய்யுங்க. எதுக்கு புலம்புறீங்க? ஏன்டி ஜூலி இப்படி சொல்ற? பின்ன வேற எப்படி சொல்லுவாங்களா? நான் ஏனியை கொடுத்து ஏறி வாங்கக்கான்னு சொல்றேன், நீங்க என்னடானா இல்ல ஏனியெல்லாம் வேணாம் நான் தவழ்ந்துகிட்டே வரேன்றீங்க. உங்களெல்லாம் வேற என்னத்த சொல்ல முடியும்? சரிடி ஜூலி, சரி கோச்சிக்காத. நான் நீ சொன்ன மாதிரியே பண்றேன். சட்னி எல்லாம் இனிமேல் கேட்டாங்கன்னா மிக்சிலேயே அரைச்சு கொடுத்துட்றேன். நீ சொன்ன மாதிரி டிவி சத்தத்தை அதிகமாக வச்சிடுறேன், சரியா? அவங்க என்ன கேட்டாலும் மட்டமா செஞ்சு தரேன், ஓகே வாடி? சூப்பருக்கா, அவ்வளவுதான். அதே மாதிரி வீட்டில் எதனா வேலை சொல்லிச்சுன்னு வைங்களேன், கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு உக்காந்துருங்க. சுளுக்கு பிடிச்சிருச்சு ஐயோ அம்மான்னு கத்துங்க. நீங்க கத்துற கத்துல நீங்க பண்ற பர்ஃபார்மன்ஸ்ல அந்த கேள்வி பயந்துடணும். ஐயோ என்னம்மாச்சி உனக்கு உடம்பு முடியலையாம்மா, தைலம் வேணுமாமான்னு வந்து கேட்கணும். அந்த அளவுக்கு உங்க பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும், புரியுதா? சூப்பர் ஜூலி, நீ சொல்றதை கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்குதுடி. செஞ்சு பாருங்க, பயங்கரமா இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுவே பழகிடும். சரிடி, நன்றி செய் இன்றை செய்யுங்கிற மாதிரி இன்னையில இருந்தே ஆரம்பிச்சிடுறேன். அதெல்லாம் எந்த வேலை சொன்னாலும் தாமதமாவே செய்யறேன். அவ்வளவே தான்க்கா, அவ்வளவே தான். இன்னையில இருந்து இருக்குதுடி ஜூலி. இந்த அத்தைக்கு வீட்டுக்கு வந்ததுல இருந்து நல்ல மாமியாராட்டம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, இனிமேலே நானும் அவங்க கூட சேர்ந்து நடிக்க போறேன், நல்ல மருமகளாட்டம். சூப்பர்க்கா சூப்பர்க்கா, இதே மாதிரி இருங்கக்கா. இந்த ஃபயர் தான் வேணும் உங்ககிட்ட. சரிடி ஜூலி, இத்தனை நாள் நான் கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருந்தேன். இனிமேல் அவங்க சொல்ற வேலைக்கும் நான் எதிர்ப்பு காட்ட போறேன். பாரு, இனிமேல் நான் என்னென்ன பண்றேன்னு பாரு. நானும் அவங்களான்னு பாத்துடுறேன். ஆனா அவங்க துணி துவைக்க சொல்றாங்கடி, அதுல இருந்து மட்டும் எப்படி நான் தப்பிக்கிறது? அவங்க துணியெல்லாம் நான் கையில தான் துவைச்சு தரணுங்கிறாங்க, வாஷிங் மிஷின்ல போடக்கூடாதுங்கிறாங்க. அதுக்கு எதனா ஐடியா இருந்தா சொல்லேன்டி. அக்கா, சட்னிக்கு சொன்னதே தான்க்கா இதுவும். வாஷிங் மிஷின்லேயே அது துணியெல்லாம் போட்டு துவைங்க. அது கேட்டுச்சுன்னா கையில தான் அதை துவைச்சேன்னு சும்மா சீன் போடுங்க, அவ்வளவுதான். ஏ ஜூலி, நான் துணி துவைக்கிறப்பெல்லாம் கிளவி பக்கத்துலேயே இருக்கும்டி. இதுக்கெல்லாம் ப்ரஷ் போடாத, இதுக்கெல்லாம் கையிலேயே கசக்கி தொய் அடிச்சு தொயின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் துணி துவைச்சு முடிச்சதும் அதுதான் எடுத்து காய போடும். அதுதாண்டி சிக்கலே. துணி துவைக்கிற விஷயத்துல இருந்து நான் தப்பிக்கவே முடியாதுடி. அப்படியெல்லாம் மனசை தளர விட்டுறக்கூடாதுக்கா, எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்குது. இந்த கேள்வி மதிய நேரத்துல தூங்கும் தானே? ஆ, அதெல்லாம் நல்லா சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குவாங்களே.
அவ்வளவுதான். அந்த நேரமா பார்த்து மிஷின்ல துணியை போட்டு காய வச்சிருங்க நீங்களே, முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு வேலை கம்மி இல்லக்கா. அடடே, இது நல்ல யோசனையா இருக்கே. அதுக்கு தான் ஜூலி வேணுங்கிறது. வேற லெவல் ரீ போடி. இப்பதாண்டி என் மனசுல இருக்க பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு. என் பெரிய பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டடி நீனு. ஏண்டி இப்படி பேசிக்கிட்டு இருக்கியடி நீனு? நீ மட்டும் உன் அத்தை கூட இருந்திருந்தா இதெல்லாம் பண்ணிருப்பியாடி? ஆ அதெல்லாம் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு பண்ணுவாங்க. ஆனா என் அத்தை உங்க அத்தை மாதிரி பிக்காளித்தனமா பண்ணாதே. ஏன்னா என் அத்தையை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, ரோஸ்னாலே கெத்து. கெத்தா சுத்துறவங்க இந்த மாதிரி கேவலமெல்லாம் பண்ண மாட்டாங்கக்கா. ஆ அதெல்லாம் சரிதான். உனக்கு சொந்த அத்தையா அவங்க உனக்கு அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா மாமியாருங்கிற ஒரு தலைக்கணம் அவங்களுக்கு ஏறிடுச்சுன்னு வெய்யு, தாராளமா பண்ணுவாங்க. ஆ என்னமோ போங்க, அப்படியே என் அத்தை எனக்கு அப்படி பண்ணிச்சுன்னு வைங்க, திருப்பி பதிலடி கொடுக்கறதுக்கு நான் தான் தயாரா இருப்பேன்ல. அது சரி. உண்மையை சொன்னா எனக்கே ரொம்ப ஆசையா இருக்குதுக்கா என் மாமியார் கூட நான் சேர்ந்து இருக்கணும்ட்டு. கிளவி எங்களை சேர்த்துக்க மாட்டேங்குது வீட்டுல. அது மட்டும் எங்களை மன்னிச்சு ஏத்துக்கிச்சுன்னு வையே, அந்த வீட்டுக்கு போயிட்டு நான் என்னென்ன பண்ணுவேன் தெரியுமா? எவ்வளவு ஆர்வமா இருக்குடி மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு. நானும் அவரும் வீட்டுல தனியா இருக்கோம்லக்கா, அதனாலயே எனக்கு நிறைய டைம் தோணும், என் மாமியார் என்ன சீக்கிரமா சேர்த்துக்காதா, இல்ல என் அப்பா தான் என்ன சேர்த்துக்க மாட்டாரான்னு. யாரும் ஒருத்தர் சேர்த்துக்கிட்டாலும் போதும், நாங்க வீட்டுல இருக்கிற பொட்டி பொடிக்கெல்லாம் தூக்கிட்டு அங்க போயிருவோம். ஆனா யாருமே சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்கக்கா. நான் என்னதான் பேச்சு துணைக்கு இங்க வந்தாலும், நீங்க பேச்சு துணைக்கு அங்க வந்தாலும், வீட்டுல ஒரு பெரியவங்க இல்லாம இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. புரியுதுடி ஜூலி, கவலைப்படாத. உன் நல்ல மனசுக்கு உன் அத்தை உன்னை சீக்கிரமா சேர்த்துப்பாங்க, இல்ல உன் அப்பாவாவது உன்னை சேர்த்துப்பாருடி. நீ கவலையே படாத, எல்லாம் சரியாயிடும். ம் பார்ப்போம். நானும் ஒரு ஒரு கிறிஸ்மஸுக்கு நான் என் குடும்பத்தோட சேர்ந்துருவேன்னு தான் நினைக்கிறேன். இந்த கிறிஸ்மஸ்க்காவது கொடுத்து வைக்கதான்னு பார்ப்போம். கண்டிப்பாடி ஜூலி, நீங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துருவீங்க. உன் அத்தை உன் அப்பான்னு எல்லாருமே ஒன்று சேர்ந்துருவாங்க. நீ வேணா பாரு, நீங்க எல்லாம் குடும்பமா சந்தோஷமா இருக்க போறீங்க. சரிங்கக்கா, நீங்க சொல்றதெல்லாம் நடந்துருச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு சூப்பரா ஒரு ட்ரீட் கொடுக்குறேங்க்கா நானு. சரிதான் சரிதான். ஐயோ நான் பாரு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இங்க பாட்டுன்னு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். கடகடன்னு சட்னி அரைச்சு முடிக்கணும், இல்லைன்னா என் மாமியார் இங்கே வந்துருவாங்க. வரட்டா என்ன இப்போ அதை சொல்லி கொடுத்தல, கை சுலுக்கிக்கிச்சு கால் சுலுக்கிக்கிச்சு, பொறுமையா தான் செய்ய முடியும்னு சொல்லுங்க. அதையும் மீறி எதனா பேசிச்சுன்னா அந்த எல்லா பொருளும் இங்கே தான் இருக்குது, எல்லாத்தையும் வாயிலேயே போட்டு அரைச்சிக்க சட்னி ஆயிரும்னு சொல்லிடுங்க, முடிஞ்சு போச்சு. ஐயோ கடவுளே, என் ஜூலி போதுண்டி, என்னால இதுக்கு மேல சிரிக்க முடியாதுடி. நான் என் வேலையை பாக்குறேன்டி அம்மா. அம்மா பிரியா, நல்லெண்ணெய் தானே ஊத்தின்னு வந்திருக்கிற இட்லி பொடியில? ஆ ஆமா அத்தை, நல்லெண்ணெய் தான் ஊத்திருக்கிறேன். ஏன் நல்லெண்ணெய் வாசனை வரலையா உங்களுக்கு? வருதுதான், இருந்தாலும் லைட்டா கடல் எண்ணெய் வாடை அடிச்சுதா அதான் கேட்டேன். ஏன்னா உனக்கு தான் வித்தியாசம் தெரியாதுல்லம்மா, நல்லெண்ணெய்க்கு பதிலு கடல் எண்ணெயை ஊற்றி சமைப்பேன், கடல் எண்ணெயை ஊற்றிட்டீங்கன்னா நல்லெண்ணெயை ஊற்றுவேன், இந்த மாதிரிலாம் தானே பண்ணின்னு கிடப்ப நீ. அதனால தான் உங்ககிட்டயே கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். அத்தை கன்ஃபியூஸ் ஆகாம சாப்பிடுங்க அத்தை, நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். அதுவும் இல்லாம முன்ன மாதிரி எல்லாம் நான் இப்போ கன்ஃபியூஷனே ஆகிறது இல்லை. எல்லா எண்ணெய் பாட்டிலையும் பேர் எழுதி வச்சிருக்கிறேன். நான் என்ன, கா என்ன, சா என்ன, தே என்ன, அதுக்கப்புறம் பா என்னன்னு எல்லாத்துக்கும் எழுதி வச்சிருக்கிறேன் அத்தை. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுல ஊத்துனது நான் எண்ணெய் தான், அதனால நல்லபடியா சாப்பிடுங்க. என் மருமவ மாதிரி ஒரு பொண்ணு இந்த உலகத்துல இருக்க முடியுமா? எல்லா எண்ணிக்கை பேர் வச்சு தான் கண்டுபிடிக்கிறா, வாசனையை வச்சு கண்டுபிடிக்க தெரியல. தத்தி ஏன் அத்தை திட்டுறீங்க? ஏதோ பாராட்ட தான் வரீங்களோன்னு நினைச்சேன். நீங்க இருக்கிறீங்களே, என்ன பண்ணாலும் இந்த மாமியாருங்களை திருப்திப்படுத்தவே முடியாதுப்பா. எதையாவது ஒண்ணு நொய்யு நொய்யு நொய்யின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது அப்படித்தானே அத்தை? ம் பேசாம சாப்பிட்றி, வந்துட்டா இப்பதான். அதானே சரியான கேள்வி கேட்டாலே பதில் சொல்லாம எஸ்கேப் வருது. இதுல இந்த மாமியாருங்களை அடிச்சுக்கிறதுக்கு உலகத்துல ஆளே கிடையாது. சும்மா வாய் அடம்ப சாப்பிட்றி. அடியே அது என்னடி ஒரு சின்ன துண்டு இட்லிக்கு அவ்வளோ பொடியா வச்சு அமுக்கி எடுத்திருக்கிற? இது என்ன சட்னியா இல்ல சாம்பாரா? அப்படியே போட்டு நல்லா முழுகடிச்சிருக்கிற அந்த பொடியில. இவ்வளோலாம் சாப்பிடக்கூடாதுடியே, கம்மியா சாப்பிடு. அத்தை இந்த சட்னி சாம்பாரெல்லாம் நான் பெருசாக கண்டுக்க மாட்டேன் அத்தை. அதில் இட்லி எல்லாம் தொட்டும் தொடாமையும் பட்டும் படாமையும் தான் எடுத்து சாப்பிடுவேன். ஆனால் இந்த பொடியில வந்துட்டு அப்படியே அவ கண்ட்ரோலே பண்ண முடியாது, அப்படியே அள்ளி அள்ளி அப்பிடுவேன். இதுவே நீங்கள் நிறைய திட்டி தான் நான் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கிறேன். இதுக்கு மேலேயும் திட்டாதீங்க அத்தை, என்னை அப்படியே சாப்பிட விடுங்க சுதந்திரமா. எதுக்கெல்லாம் சுதந்திரத்தை பற்றி பேசணும்னு ஒரு விவஸ்தை இல்லாமல் போச்சு. சரி தின்னு, ஆனால் அளவா தின்னுன்னு. நீ அப்புறம் என்ன பண்ண, கடைசி துண்டு இட்லி மட்டும் அப்படியே வச்சுக்க. அத்தை போய் கட்டி பெருங்காயத்தை சுட்டு எடுத்துன்னு வர அடுப்புல அதை இது இட்லிக்குள்ளே வச்சு முழுங்கிடு. அப்பதான் உனக்கு வாய்வு பிடிப்பு எதுவும் இருக்காது. இல்லைன்னா மூச்சு விட முடியல அப்படி இப்படின்னு வந்து அழுதுன்னு கிடப்ப. ஆ சரிங்க தே, எவ்வளோ பாசம் என் அத்தைக்கு என் மேலே. ஏன் அத்தை உங்களை மாதிரியே எல்லா மாமியாரும் இருந்துட்டாங்கன்னா மருமவளுங்க நிம்மதியா இருக்க மாட்டாளுங்க இந்த உலகத்துல. ஆனா அது எங்க நடக்குது? உங்களை மாதிரி நூத்துல ஒண்ணு கோடியில ஒண்ணு தான் இருக்குது. புஷ்பாக்கா மாமியார் மாதிரி தான் எல்லாம் சுத்தி கிடக்குதுங்க இந்த உலகத்துல. சரி விடு, எதுக்கு அந்த பொம்பளைய பத்தி பேசிக்கிட்டு சாப்பிடுவோம். என்ன சூப்பரா இருக்குதுல்ல அத்தை பொடி. என்ன ஒண்ணு இந்த பல்லுல தான் அங்கங்க போய் ஒட்டிக்குது. அந்த நாக்கில் வச்சு எடுக்கிறதுக்குள்ள அதுவும் நல்லா தான் இருக்கும். நேற்று தான் அத்தை அரைச்ச அந்த பொடியை, நல்லா இருக்குதுல்ல, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாசனையில பயங்கரமா இருக்குல்ல அத்தை. எள்ளு பெருங்காயெல்லாம் போட்டிருக்கேன், அதெல்லாம் தெரியுதா உங்களுக்கு? சாப்பிட்டு தான் பேசண்டி, அதுல என்ன சவுண்டு குத்துக்குன்னே பேசின்னு கிடக்குற நீ. ஐயோ கடவுளே, எல்லாம் தெரியுதுமா, நல்லா இருக்குது. பொடியில ஒன்று அடிச்சுக்க ஆளே இல்லை, என்ன காட்டில் நீ அழகா பொடி அரைக்கிற. Thanks அத்தை. அடியே பொடி அரைச்சி வச்சுட்டேங்கிற காரணத்துக்காக பொடியா போட்டு கொடுத்துறாதிரி எனக்கு. அப்பப்போ சட்னி சாம்பாரை செஞ்சு குடுறி. அத்தை ஏன் அத்தை இப்படி சொல்றீங்க? நான் அப்படியெல்லாம் பண்ற ஆளா என்ன? நீ அதெல்லாம் செய்யக்கூடிய ஆளு தாண்டி, அதனால தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏதோ இட்லி தோசைக்கு மட்டும் இந்த பொடியை கொடுத்தா பரவாயில்ல, சப்பாத்தி, ரவை உப்புமா, அதுக்கப்புறம் அந்த சேமியா, ஏன் பொங்கல்னு கூட பார்க்காம அதுல கூட இட்லி பொடியை எடுத்துட்டு வந்து கொடுத்தியடி ஒரு நாள், ஞாபகம் இல்லை உனக்கு? வித்தியாசமா சாப்பிட்டு பழகணும் அத்தை. ஃபாரின்காரங்களெல்லாம் பார்த்துருக்கிறீங்கல்ல, வித்தியாச வித்தியாசமா ட்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் நாம கிட்ட இருக்கிறத வச்சு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி சாப்பிடணும். அப்பதானே நம்மளோட வாழ்க்கையில ஒரு ஒரு நாளும் சுவாரஸ்யமா போகும். இவளுக்கு நாலு சுவாரஸ்யமா போனோங்கிறதுக்காக நம்மளை வச்சு டெஸ்ட் பண்றா. அடியே நிறுத்திக்கடி, இதோட பாவண்டி நான் என்ன விட்டுருடி. சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஆனா உண்மையிலே நீங்க ரொம்ப நல்லவங்க அத்தை. காலையில சட்னி காலி ஆயிருச்சுன்னு சொன்னேன், சரிம்மா பொடியை கலந்து எடுத்துட்டு வந்து தாமான்ட்டீங்க. உங்களை மாதிரி ஒரு அத்தை கிடைப்பாங்களா யாருக்காவது? நீங்க தெய்வம் அத்தை. இப்படி பேசியே ஏமாத்திருவிடி நீ என்ன. சரி சரி சாப்பிடு. என் அப்பாவி அத்தை என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க.
ஜூலி, காய்கறி எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குடி, வந்து எடுத்துக்கவா. வாங்கி கீழே தூக்கி போடுறதுக்கு எதுக்குக்கா அதை வாங்கணும்? எப்படியோ நான் வாங்கினா அது நல்லாவும் சமைக்க போறது இல்லை, அப்புறம் எதுக்கு அதை வாங்கிக்கிட்டு? இன்னைக்கு நான் தயிர் சாதமே செஞ்சுக்கிறேன் விடுங்க. இதே வேலையா போச்சுடி, எப்ப பாரு என் தம்பிக்கு தயிராவே போட்டு சாவடிக்கிற. இரு, இன்னைக்கு நானே சொரக்காய் எடுத்து தரேன், அதை வச்சு நீ அவனுக்கு கூட்டு பண்ணி கொடு, ரசத்தை வச்சு கொடுத்துரு, சரியா? ம் சொரக்காவாமே, அது எப்படி இருக்கணும் கூட எனக்கு தெரியாது. சரி எடுத்து கொடுங்க, அப்படியே சொல்லியும் கொடுத்துருங்க, செய்யறேன். அடி பாவி, சரிடி சொல்லி தரேன். அத்தை, தக்காளி எங்க அழி அடிச்சத்தை வீட்டுல, அதையும் எடுத்துக்கலாமா ஒரு கிலோ? தக்காளியை ஒரு கிலோ வாங்கின்னு போய் என்ன பண்ண போற? அரை கிலோ எடுத்துக்க தக்காளி போதும். அரை கிலோ தக்காளி எங்க அத்தை பத்துது, நான் ஒரு கிலோவே எடுத்துக்கிறேனே. அண்ணாச்சி, தக்காளி விலை எவ்வளோ?
கிலோ நாற்பது ரூபாமா.
கிலோ நாற்பது ரூபா. இந்த மாதிரி மினிக்கிய இன்னைக்கு நாற்பது ரூபாய்க்கெல்லாம் தக்காளி வாங்கி எடுத்துன்னு போய் குழம்பு செய்ய வேணாம். அரை கிலோ இல்லை எடுத்துக்க தக்காளி, ஒரு தக்காளி ரெண்டு தக்காளி போட்டு குழம்பு வச்சுப்போம். ஏன் பெரியம்மா ஒரு தக்காளி ரெண்டு தக்காளி வச்சு அவ்வளோ பேருக்கு குழம்பு ரெடி பண்ண முடியுமா என்ன இப்படி பேசுறீங்க? அதெல்லாம் மனசு இருந்தா தாராளமாக குழம்பு வரும்மா. அதெல்லாம் செய்யறதுல ஒரு பக்குவம் இருக்கு. இந்த இவ இருக்கிறாளே அஞ்சு தக்காளி ஆறு தக்காளி போடுவா ஒரு சாம்பார் கார குழம்பெல்லாம் செய்யறதுக்கு. தண்டம் தான் எல்லாம். இவளாலேயே வீட்டில் தக்காளி அதிகமாக பயன்படுது தெரியுமா? நான்லாம் குழம்பு வச்சேன்னா ஒரு தக்காளி ரெண்டு தக்காளியோட நிறுத்திப்பேன். ஆ, ஒரு தக்காளி ரெண்டு தக்காளியை வச்சு நீங்கள் செய்கிறதெல்லாம் பேர் குழம்புன்னு சொல்லிடாதீங்க. நீங்கள் சாம்பார் செஞ்சாலே ரசம் மாதிரி தான் இருக்கும், கார குழம்பு செஞ்சாலும் ரசம் மாதிரி தான் இருக்கும். அந்த காலத்து சமையல்னா அப்படி தாண்டி இருக்கும். நாங்கள் அப்படி சமைச்சதுனால தான் நாங்கள் இன்ன வரைக்கும் நல்லபடியாக இருக்கிறோம். வீட்டில் சிக்கனமும் பிடிச்சிருக்கிறோம், எங்கள் உடம்புலையும் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கிறோம். இந்த காலத்து பிள்ளைங்க நீங்கள் சமைக்கிற சமையலை சாப்பிட்டாலே போதும், அப்படியே படுத்துக்க வேண்டியதுதான், எழுந்து நடமாட முடியாது மனுஷன். அதனால தான் நீ என்னைக்கெல்லாம் வீட்டில் சமைக்கிறியோ அன்றைக்கெல்லாம் என் உடம்புல சக்தியே இருக்காது, அப்படியே மந்தமாகவே இருக்கும். நீயும் இப்போ வீட்டில் அடிக்கடி கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு உக்காந்துக்கிறிய, உடம்பெல்லாம் வாய்வு பிடிச்சிக்குதுன்னு உக்காந்துக்கிறிய, எதனால? நீ சமைக்க தெரியாமல் சமைக்கிறதுனால தான். எல்லாம் அளவாக அளந்து போட்டு சமைச்சாதான் வீடும் நல்லா இருக்கும், உடம்பும் நல்லா இருக்கும். ம் கேட்டிங்களாக்கா? அந்த அக்காவும் கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு வீட்டில் உக்காந்துடுறாங்களாம். அது அவங்க வேலை செய்யக்குமா தப்பிக்கணுங்கிறதுக்காக உக்காந்துருப்பாங்க. இந்த பெரியம்மா என்னன்னா தப்பாக புரிஞ்சுக்கிச்சு, ஒன்றும் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறது. ஆனாலும் பேச்சில் ஒரு எகத்தாளம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாமியாருங்கனாலே இப்படித்தான் போல, எல்லாம் உங்களுக்கு தான் தெரியுங்கிற மாதிரியே பேசுறது. சரி விடு, அவங்க காதுல விழுந்துற போது. சரி, நம்ம வெங்காய தக்காளி எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புவோம் மாடி ஜூலி. பெரியம்மா சொன்ன மாதிரி நாமளும் தக்காளி இனிமேல் அளவா போட்டு சேர்த்துப்போம் குழம்புல, அதான் நல்லது போல. ரொம்ப நல்லதுமா புஷ்பா, நீ வேணா செஞ்சு பாரு, வீட்டுல ஒரு மாற்றம் தெரியும். ஆமா ஆமா, பெரிய மாற்றம் தெரியும், அப்படியே வள்ளல் ஆயிருவோம் எல்லாரும் தக்காளியை கம்மி பண்ணதுனால. ஆட நீங்க வேற அத்தை. ஏக்கா நீங்க எப்படி சமைக்கிறீங்களோ அப்படியே செய்யுங்கக்கா, இந்த அத்தை சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. அடியே சும்மா இருடி நீ வேற. அண்ணே எனக்கு ஒரு பதினஞ்சு கிலோ வெங்காயம் தேவைப்படும், இருக்குமா?
ஆ இருக்குதுமா, பதினஞ்சு இல்ல இருபது கிலோ முப்பது கிலோ கூட எடுத்துக்கோ. அது வெங்காயம் எல்லாம் தாராளமா இருக்குது.
ஏம்மா புஷ்பா, எதுக்குமா இப்போ உனக்கு பதினஞ்சு கிலோ வெங்காயம்? இவர் தான் தினம் இங்கே தெரு மேலே வர்றாருல, வாங்கிக்க வேண்டியது தானே, எதுக்குமா பதினஞ்சு கிலோ வெங்காயம் எடுக்கிற? மழை காலமாக இருக்குல்ல பெரியம்மா, அதனால தான் நான் வெங்காயத்தெல்லாம் முன்னாடியே வாங்கி வச்சிருவேன். அப்புறம் மழை டைமில் இந்த மாதிரி தெருவிலெல்லாம் யாரும் காய்கறி தள்ளிக்கிட்டு வர மாட்டாங்க, நாமளும் கடைக்கு போய் கஷ்டப்பட வேணாம், முன்கூட்டியே வாங்கி வச்சிடுறது நல்லது தானே. இதெல்லாம் மட்டும் இல்லை, தக்காளி உருளைக்கிழங்கெல்லாம் கூட வாங்கி வச்சிருவேன். அதுக்கப்புறம் மளிகை சாமான் பொருளெல்லாம் கூட கரெக்டாக வாங்கி வச்சிருவேன். மழை டைமில் நாங்கள் வெளியவே வர மாட்டோம் பெரியம்மா.
என்னமோம்மா, உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த மாதிரி நிறைய நிறைய வாங்கி வச்சிடுறதுனால தான் எல்லாத்தோட விலையும் ஏறுதோன்னு கூட எனக்கு தோணுது. இதுவும் ஒரு வகையான பதுக்கல் தான். பதுக்கல்லாம் எக்கோ வெங்காய பதுக்கல் பண்ற நீயே. ஐயோ பெரியம்மா, என்ன பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? பதினஞ்சு கிலோ வெங்காயம் எப்படி பதுக்கல் ஆகும்? நான் ஏதோ பதினஞ்சு மூட்டை வெங்காயத்தை வாங்கி வச்சேன்னா கூட பரவாயில்ல. கடவுளே, எங்க வீட்டுல மொத்தம் அஞ்சு பேர் இருக்கோம் பெரியம்மா. இப்போ சரஸ்வதியோட சேர்த்து ஆறு பேர் இருக்கோம். பதினஞ்சு கிலோ வெங்காயம் எல்லாம் ரொம்ப கம்மி. இது ஒரு வாரத்துக்கு தான் நான் வாங்குறேனே. என்னமோம்மா புஷ்பா, நான் சொன்ன வாரத்தை வேணா தப்பா இருக்கலாம், ஆனா ஒரு வாரத்துக்கு பதினஞ்சு கிலோலாம் ரொம்ப அதிகமா, ரொம்ப அதிகம். நாங்கெல்லாம் ஒரு வாரத்துக்கு மூணு கிலோ வெங்காயம் தான் உபயோகப்படுத்துவோமே. பெரியம்மா, நீங்கெல்லாம் குழம்புல வெங்காயத்தெல்லாம் போடுவீங்களா இல்ல சும்மா பேருக்குன்னு காட்டுவீங்களா? வாரத்துக்கு மூணு கிலோலாம் ரொம்ப கம்மியாச்சே. வெங்காயத்தெல்லாம் கடுகு தேடுற மாதிரி தேட வேண்டியது இருக்கும் ஜூலி. அந்த லட்சத்துல சமைப்பாங்க என் அத்தை. எப்போதும் நீ மினிக்கி வாயை பத்திக்கிட்டு வேலையை பாரு. கடகடன்னு தக்காளி எடு, கிளம்பலாம். சும்மா வாயை அடிச்சுக்கிட்டு இருக்காதே. ம் திமிரு பேச்சே பாத்தியாக்கா, சூசகமா நம்மளையும் தான் சேர்த்து சொல்லுது அது வாயை மூடுங்கன்னு. கண்டு கதடி, நீ வா, தக்காளி எப்படி எடுக்கணும்னு உனக்கு சொல்லி தரேன் வா. தக்காளி தானேக்கா, நம்ம என்ன தங்க நகை எடுக்க போறோம், பார்த்து பார்த்து எடுக்கிறதுக்கு. அப்படியே அள்ளி கூடையில போடுங்கக்கா, எடுத்துட்டு போட்டு போயிடுவோம். அது சரி, தக்காளி விலை கூட தங்க விலை மாதிரி ஏறிக்கிட்டே போகுதுடி. நாற்பது ரூபாய் வாங்குறாரு பாருடி இவரு. என்னமோ போ. சரி, வாங்கினது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்துட்டு போய் உள்ளே வச்சிருவோம். இந்த அத்தைக்கு தெரியாம எடுத்துட்டு போகணும், இல்லைன்னா எதுக்கு இவ்வளோ வாங்கினேன்னு அப்படியே கண்மொழி பிதுங்க நின்று கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா என்ன கேட்டாலும் பதில் சொல்லிக்கலாம். நான் எதுக்கு பயப்படணும் அவங்களுக்கு? நான் என்ன இதெல்லாத்தையும் நானே செஞ்சு தின்ன போறேன், அவங்களுக்கு சேர்த்து தானே செஞ்சு தர போறேன். பாத்துக்கலாம். எம்மடி புஷ்பா, வாங்கத்த. என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க வீட்டுக்கு? வழக்கமாக லஞ்ச் டைமுக்கு தானே வருவீங்க. ரோஸுக்கு ஏதோ முக்கியமான வேலை வந்துருச்சான், அதனால வீட்டுக்கு போயிடுச்சு. அதனால தான் நானும் இங்கே வந்துட்டேன். இல்லைன்னா லஞ்ச் டைமுக்கு தான் வந்திருப்பேன் கரெக்டாக. அதென்ன பார்த்தேன், ரெண்டு பேரும் ஜாலியாக ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கீங்களே தினம் தினம். ஆமாம்மா, நல்லா ஜாலியாக இருக்குதே. நீ வேணா வந்துடுறியா தானே, நம்ம மூணு பேரும் சேர்ந்தா சுற்றுவான். <laughs> அதெல்லாம் வேணாத்த, நானும் ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தா யாரு வீட்டு வேலையெல்லாம் பார்க்கறது? வேணாம் வேணாம், நீங்களே ஜாலியாக சுற்றுங்க. ஏ அது சரி, வீட்டு வேலையே கெத்தின்னு கிடக்கிற உன்னை போய் நான் வெளியே கூப்பிட்டேன் பாரு, என்ன சொல்லணும். சரியே, நானும் உனக்கு உதவி பண்ணிட்டா அந்த வெங்காய கொடி தூக்கின்னு வரட்டா உள்ள? ஐயோ வேணாத்தா, அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும், அது பதினஞ்சு கிலோ, அதை நானே தூக்கின்னு வந்துக்கிறேன். நீங்கள் சும்மா இருங்க, நானே பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். ஐயா பதினஞ்சு கிலோ ஐயா தூக்குவீனியா? ஏம்மா பொம்பளை புள்ள அவ்வளோ வெயிட் எல்லாம் தூக்கக்கூடாதுமா, தப்பு. நானும் தூக்குறேன், ஒரு கை பிடிக்கிறேன். என்ன இதெல்லாம் தனியாக செஞ்சுன்னு கிடப்ப நீ வீட்டில்? உன் புருஷன்லாம் உனக்கு உதவி பண்ண மாட்டானா? அவர் வேலைக்கு போயிடுறாருல அத்தை, அதான் நானே பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். ஏ வேலைக்கு போனா என்ன, வீடு திரும்புவான்ல, அப்போ சொல்லு. வாங்கின பொருளெல்லாம் வாங்கினத்துலேயே வச்சு விட்டுரு. உன் ஆம்பளையான் வீட்டுக்கு வந்ததும் எல்லாத்தையும் தூக்கின்னு வந்து உள்ளே வைக்க போகிறான். அப்படி இல்லை நான் எல்லாத்தையும் உடனே தான் செய்வேன்னா வீட்டில் இருக்கிறவங்களை கூப்பிட்டுக்கோ துணைக்கே. அதை நான் இருக்கிறேன், அந்த உன் மாமியாக்காரி இருக்கிற, உன் மாமியாக்காரி தண்டத்துக்கு பட்டக்ஸை தேய்ச்சிக்கின்னு ஒரு நாள் ஃபுல்லாக உக்காந்து தான் கிடக்குறா, இல்லை படுத்துன்னு கிடக்குறா, டிவி பார்க்குறா, துண்டுறா. அதை தவிர வேற என்ன வேலை செய்கிறா? ஒன்றுத்தையும் செய்ய காணும். அதனால அவளை கூப்பிட்டு ஒரு கையை பிடிக்க சொல்லு, தூக்குவா. தூக்கலன்னா என்னண்ட சொல்லு, நான் தூக்குறேன். இந்த அக்கா ஏன் தான் இப்படி எல்லாம் பேசுதோ தெரியல, வர வர இது ரொம்ப நல்லவளா மாதிரின்னு வருது.
நீங்க சொன்னதே எனக்கு சந்தோஷமா இருக்குது அத்தை. விடுங்க, நானே பாத்துக்கிறேன். என்னால முடியலன்னா கட்டாயமா உங்களை கூப்பிடுறேன் அத்தை. சரிம்மா சரிம்மா, அழகான புள்ளமணி, நல்லா சிரிக்கிற தங்க புள்ளமணியை உன்னை போய் புரிஞ்சுக்காம நடந்துக்கிறா பாராவே. விடுங்க அத்தை. சரிங்க அத்தை, இது வெயிட்டா இருக்குது, நான் எடுத்துட்டு போறேன் உள்ள. சரிம்மா சரிம்மா, பார்த்து வெங்காயத்தை தூக்குறதுக்கு மட்டும் நான் உதவி செய்யறேன். நான் இங்கே இருக்கிறேன், நீ போய் அதை வச்சுட்டு வா. சரிங்க அத்தை. என்னம்மா புஷ்பா, வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கிட்டியா? ஆ, இப்பதான் அத்தை எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கிறேன். இந்த உள்ள எடுத்துட்டு போய் வைக்கணும், கொஞ்சம் வழி விடுங்க அத்தை. வழி விடுறதெல்லாம் இருக்கட்டும், இது என்னம்மா கூட ஃபுல்லா இவ்வளவு வெங்காயத்தை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிற? ஐயோ, இது என்ன கையில இவ்வளவு உருளைக்கிழங்கு? ஐயோ, இவ்வளவு உருளைக்கிழங்குலாமா வாங்குவ நீ? இது என்ன தக்காளி கூட இவ்வளவு வாங்கி வச்சிருக்கிற? எம்மா, நீ என்னம்மா வீட்டுக்கு சமைக்கிறதுக்காக பொருள் எல்லாம் வாங்கினியா, இல்ல எதனா ஹோட்டல் நடத்துறதுக்கு பொருளை வாங்கினியா? ஆரம்பிச்சிட்டாங்கல்ல அத்தை. வீட்டுக்கு தான் அத்தை வாங்கினேன், இதெல்லாம் தேவைப்படும் அத்தை, எதுவும் கெட்டு போற பொருள் கிடையாது. தக்காளி ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிடுவேன், வெங்காயத்தை அப்படியே ஆற வச்சிருவேன், உருளைக்கிழங்கையும் அப்படியே ஆற வச்சிருவேன். அதுவும் இல்லாமல் இந்த உருளைக்கிழங்கெல்லாம் கடகடன்னு காலி ஆயிட்டத்தை. மூணு கிலோ தான் வாங்கியிருக்கிறேன். மூணு கிலோ உருளைக்கிழங்கா? ஐயோ, இதெல்லாம் ஒரு வீட்டுக்கு யாருன்னா வாங்குவாங்களா? என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க நீனு? பணம் இருக்குதுங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு எடுத்து செலவு பண்ணலாமா? அதுவும் இது என்ன சாதாரண உருளைக்கிழங்கா? மண் உருளைக்கிழங்கு தானே வாங்கியிருக்கிற. கிலோ எவ்வளோ சொன்னாங்க இது? கிலோ அறுபது ரூபா அத்தை. ஐயோ, கிலோ அறுபது ரூபான்னா மூணு கிலோ நூத்தி எண்பது ரூபா. ஏமா இந்த உருளைக்கிழங்கு ஏமா நூத்தி எண்பது ரூபா கொடுத்து வாங்கினேன்? ஷோ கடவுளே, ஏக்கா பாத்தியாக்கா இந்த பொண்ணு எப்படி இருக்குதுன்னு? எந்த லட்சணத்துல குடும்பத்தை நடத்துது பாத்தியா? நான் வீட்டுல இருக்கிற வரையும் ஒழுங்கா இருந்தது. இந்த உருளைக்கிழங்கெல்லாம் வாங்கினதே கிடையாது. சாதாரண உருளைக்கிழங்கு தான் வாங்கும். அது கிலோவே இருபது ரூபா முப்பது ரூபா தான் விற்பாங்க. இந்த பொண்ணு என்னடா இந்த மண் உருளைக்கிழங்கு போயிட்டு கிலோ அறுபது ரூபாய்க்கு இன்னும் மூணு கிலோ வாங்கிட்டு வந்திருக்குதுக்கா. என்னக்கா பொண்ணா இருப்பா இவ? ஏ அலமேலு, அதை வாங்கி வந்துச்சுல, இப்ப என்னத்துக்கு அதெல்லாம் பேசின்னு கிடக்குற? நீ சும்மா இரு. அப்படியெல்லாம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. என் புள்ள தானே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், இதெல்லாம் சரிப்பட்டே வராது. ஏமா இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத நீ இன்னொரு தடவை. இல்ல அந்த கடைக்காரன் வெளியே இருந்தானா எடுத்துட்டு போய் எல்லாம் உருளைக்கிழங்கு கொடுத்துட்டு நூத்தி எண்பது ரூபா வாங்கி வாப்போ. இல்ல இல்ல அத்தை, என்னால திருப்பிலாம் எடுத்துட்டு போய் கொடுக்க முடியாது. நான் ஆரம்ப கட்டத்துல இருந்தே இந்த உருளைக்கிழங்குல தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இதுல நான் உருளைக்கிழங்கு வறுத்து கொடுத்தா தான் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பிடிக்கும், உங்களை உட்பட. உங்களுக்கு ஒன்றும் தெரியலங்கிறதுக்காக நீங்க என்னை எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. சாதாரண உருளைக்கிழங்குல தான் சமைக்கணும், அதையெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. நான் அதெல்லாம் செஞ்சதே கிடையாது. நான் அதில் செஞ்சாலுமே ரொம்ப ரேராக தான் செய்வேன். வெறும் தொக்கு மட்டும் தான் செய்வேன், வேற எதையும் நான் செஞ்சது கிடையாது. எனக்கு தெரியும் அத்தை, நீங்க எதுவும் புதுசா எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காதீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன பேச்சு பேசுது பத்தியா இது? என்கிட்டயே போய் சொல்றியா நீனே? நீ சாதாரண உருளைக்கிழங்கு தான் எல்லாத்தையும் செஞ்சேன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ நான் இங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. இல்ல நான் எதுக்கு போய் சொல்லணும்? இருங்களா ஒரு நிமிஷம் சொல்லுங்க அத்தை, நான் எதுக்கு போய் சொல்லணும்? எனக்கு என்ன அவசியம் இருக்குது? நீங்க வந்ததுக்கு அப்புறம் நான் மாறணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்குது? நான் ஆரம்ப கட்டத்துல இருந்து இப்படியே தான் இருக்கிறேன். நீங்க தான் இப்போ ஒன்னொன்னா புதுசு புதுசா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் என்னென்ன பொருள் வாங்குறேனோ எல்லாத்துக்கு பின்னாடியே வந்துகிட்டு இதையா வாங்குறேன் அதையா வாங்குறேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க எதுக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? முதலே நீங்க தான் புதுசு புதுசா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் எல்லாம் கரெக்டா தான் இருக்கிறேன். ஆமாம்மா ஆமாம்மா, நீ கரெக்டா தான் இருக்கிற, ரொம்ப கரெக்டா இருக்கிற. அதனால தானே என் புள்ள பணத்தை இப்படி தண்ணியாட்ட செலவு பண்ணிக்கிட்டு இருக்க. இங்க பாருங்க அத்தை, தண்ணியாட்ட செலவு பண்றதுலாம் சொல்லாதீங்க. இதெல்லாம் நான் தேவையான பொருளை தான் வாங்கி வச்சிருக்கிறேன். மழை காலமா இருக்குது, அடிக்கடி என்னால கடைக்கெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்க முடியாதுன்றதுனால தான் எல்லாம் இருக்கணுங்கிறதுனால தான் வாங்கி வச்சிருக்கிறேன். இதுல நான் மட்டும் எல்லாத்தையும் செஞ்சு கொட்டிக்க போறது கிடையாது. வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தான் சேர்த்து சமைக்க போறேன், புரியுதுங்களா? சும்மா நாள் இப்படி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. தண்ணியை செலவு பண்றானாமே. நான் தான் அன்னைக்கே சொன்னல, என்கிட்ட இந்த கணக்கெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. என் புருஷனுக்கு நான் இந்த கணக்கெல்லாம் சொல்லிக்கிறேன்னு சொன்னல, எதுக்கு நீங்க இப்ப தேவையில்லாம பணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இங்க பாத்தியாக்கா, இந்த வீட்டு மருமவ பேசுற பேச்செல்லாம் கணக்கெல்லாம் சொல்ல முடியாதாமே, அவ புருஷனுக்கு தான் சொல்லுவாளாம். இவ புருஷனை பெத்ததே நான் தானே, அப்ப மாமியக்காரி நான் கேட்டா சொல்லணும் தானே. நீ லோகநாதனை பெத்தங்கிறதுக்காக நீ போய் சம்பாரிச்சு எடுத்துன்னு வந்து கூத்துனுக்கிற கணக்கெல்லாம் கேட்கறதுக்கே அவன் தானே சம்பாதிக்கிறான், அவங்கிட்டயே அவ கணக்கை சொல்லிப்பா, நீ உள்ள போய் பேசாத உக்காரு. நல்லதுக்கே கால் இல்லை. இவ்வளோ வெங்காயம், இவ்வளோ தக்காளி, இவ்வளோ உருளைக்கிழங்குலாம் எவனா எந்த வீட்லயாவது வாங்கி வைப்பாளா? எல்லாம் அழுவி போய் கீழே தான் தூக்கி கொட்ட போறா இவ. எனக்கு என்ன, அன்னைக்கு வச்சுக்கிறேம்மா உனக்கு, அன்னைக்கு வச்சுக்கிறேன். பார்த்துக்கலாம் அத்தை, எதை எப்படி கையாளணும்னு எனக்கு தெரியும், நீங்க போங்க, கவலைப்படாதீங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ. எம்மடி புஷ்பா, நீ உன் அத்தைக்காரி சொன்னதெல்லாம் எதையும் கண்டுக்காத, நீ பாட்டுன்னு உன் வேலையை செய்யுமா, அது பைத்தியம் அது. சரிங்க அத்தை, நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களே, எனக்கு அதுவே போதும் அத்தை.
இதையெல்லாம்.
ஏ நான் என்ன அத்தை வேணும்னே அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மழை காலமாக இருக்குதுல்ல அத்தை, எப்போ மழை வரும்னே சொல்ல முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரி பொருளெல்லாம் வீட்டிலே இருந்தால் சமைச்சு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு உதவியாக இருக்கும். இந்த இந்த உருளைக்கிழங்குலாம் இருக்குது, இந்த இந்த வெங்காயம் இருக்குது, பசங்க பஜ்ஜி எதனா கேட்டுச்சுங்கன்னா இதில் கூட பஜ்ஜி போட்டு கொடுத்துடலாம். மழைக்கு எல்லாம் எதனா ஒன்று வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கோங்க. இது ஏன் இந்த அவர் கூட என்கிட்ட எதனா ஒன்று செஞ்சு கொடு புஷ்பான்னு கேட்குறாரு. அப்படி இருக்கும்போது நான் கையை பிசைஞ்சுக்கிட்டு நிற்க முடியாதுல்ல அந்த சமயத்தில், அதுக்காக தான் வாங்கி வைக்கிறேன். இதை கூட புரிஞ்சுக்காம பேசிட்டு போகிறாங்க. வீடுமா, இதெல்லாம் எனக்கு புரியாம கிடையாது. அது கிடக்குது, அது ஒன்றும் மண்டையில் ஏறாது. அதே தலையில் அடிபட்டுச்சுல கலங்கிச்சு போல கபாலம், அதனால தான். நீ எத்துன்னு உள்ள போ. சரிங்க அத்தை. ஆனால் நீங்கள் நல்லா மாறி போயிட்டீங்க அத்தை, ரோஸ் ஆண்டி கூட சேர்ந்ததுக்கப்புறம் நல்ல நட்பு எல்லாத்தையும் மாற்றிருமா. நான் கூட தான் உன் அத்தைக்காரி மாதிரி விஷமா இருந்தேன், ஆனால் இப்போ பாரு ஃப்ரெண்ட்லி ஆயிட்டேன். எல்லாத்துக்கும் ரோஸு தான் காரணம். அது சரி சரி சரி, சிரிச்சது போதும். எவ்வளோ நேரத்தான் அந்த வெயிட்டு தூக்கி நிற்ப, எத்துன்னு போ உள்ள. நான் தக்காளி எத்துன்னு பின்னாடியே வரேன். வெங்காயத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கின்னு போயிடுவான். ஆ சரிங்க அத்தை.